உருவான சிங்கம் 2 திரைப்படத்திலிருந்து அந்த இனிய பாடலை கேரளாவை சேர்ந்த
இனிமே எல்லாமே அப்படிதான், அப்படிதான். எப்பவுமே இப்படிதான்.
பின்பும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்பும் நடன
திருநெல்வேலி சீமையில பேஸ் புக் நண்பர்கள் கூட்டமடா. திருநெல்வேலி சீமையில பேஸ் புக் நண்பர்கள் கூட்டமடா.
ஆயிரம் உறவுகள் எந்த சப்போர்ட் இல்லைன்னா கூட தினமும் எந்த விஷயம் பண்ணா கூட தட்டி கொடுத்து நம்மளை ஊக்குவிக்கிற ஒரே களம் வந்து இந்த முகநூல் களம். ஸோ உண்மையாலுமே இந்த முகநூல் வந்ததுக்கு அப்புறம் தான் என் மைண்டு நிறைய நேரங்கள் எவ்வளோ விஷயங்கள் ஆனால் கூட இதுல பல நேரங்கள்ல வந்து நிறைய இது படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எவ்வளவு கவிஞர்கள், எவ்வளவு டைரக்டர்ஸ், எவ்வளவு ரைட்டர்ஸ் இதுக்குள்ள இருக்கீங்க. ரியலி வந்து எல்லாருமே என்னன்னா, மற்றவங்கெல்லாம் கலைத்துறையில் இருக்கிறவங்க காசுக்காக தான் எழுதுவாங்க. ஸோ எல்லாருமே வந்து வியாபாரத்துக்காக பண்ணுவாங்க. இதுல சில முக்கியமான கருத்துக்களை விளையாட்டுத்தனமா அப்படி அள்ளி விட்டுட்டு போயிடுவாங்க நம்ம ஆளுங்க இதுல. ஸோ நிறைய சினிமா படங்கள்ல முகநூல்ல வந்த டைலாக் இப்ப நான் பாக்குறேன் ராஜ். நிறைய சினிமா படங்கள்ல இப்ப முகநூல்ல வர்ற எழுதியிருக்கிற டைலாக் முழுக்க காப்பி அடிக்கிறாங்க உட்கார்ந்து. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய இதுக்குள்ள இருக்கிற திறமைசாலிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, எல்லாருமே இங்க வாழ்க்கையை படிச்சவங்க, அதனால தன்னுடைய அனுபவத்தை இங்க எழுதுறாங்க. அது ரொம்ப சிறப்பா இருக்கு. ஸோ அதனால வந்து நல்ல நண்பன் வேணும் அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிறத விட நமக்கு இவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்ககிட்ட பேசுறமே இல்லையோ சில பதிவுகளை சாதாரணமா பார்த்தாவே போதும். அல்வா கொடுத்தா பார்த்தியா, சில பதிவுகளை சாதாரணமா பார்த்தாவே போதும், மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ இங்க வந்து நான் பார்க்கறது எல்லாமே இங்க நபர்கள் கிடையாது, என்னுடைய நம்பிக்கை. தினம் தினம் நீங்க போடுற பதிவுகளை படிச்சு நான் இங்க வந்து என்னுடைய நம்பிக்கை தான் எல்லாருமே இருக்கீங்க. ஸோ இதில் நான் தனித்தனியா வேறுபடுத்தி பார்க்கறதுக்கு எனக்கு எதுவுமே கிடையாது. ஒரு சின்ன விஷயம்னா சூப்பர், நைஸ், வாழ்க, சிறப்பு, அருமை அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிற ஒரு ஒரு அருமையான அந்த உள்ளங்களை மட்டும் தான் இங்க பார்க்க வந்திருக்கேன். இதுல வேற எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. மிகுந்த நன்றி. எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ண நண்பர்கள் எல்லாருமே சிறப்பா இருக்கணும். இன்க்ளூடிங் ராஜ்ல இருந்து தென்றல் குமார்ல இருந்து இங்க மேடையில் இருக்கிற அத்தனை பேரும், இந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு வாரமா கஷ்டப்பட்ட அனைத்து பேரும் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு நிதி உதவி அளித்து கூட உறுதுணையா இருக்கிற நண்பர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளவு தூரம் தன்னால இயன்ற அளவு செலவு பண்ணிட்டு வந்த நண்பர்களுக்கும், இங்க பாருங்க எவ்வளவு பேர் இங்க ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. அது எவ்வளவு பெருமையா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. எனிவே எல்லாரும் சிறப்பா இருக்கணும், இயல்பா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், ஏற்றத்தாழ்வு இல்லாம ஒற்றுமையா பயணிப்போம். நன்றி, வணக்கம். இதை போல சிறப்பான ஏற்பாடுகள் எங்க நடந்தாலும் இயன்றவரை நம்ம எல்லாம் கலந்து ஒருவர் இருவர் தப்பா பதிவு போடாம எல்லாரும் மகிழ்ச்சியா அன்போட தட்டி கொடுத்து அரவணைச்சு போயிடுவோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். Thank you, thank you. எனக்கு தம்பிங்களா.
உலகம் பேசும் மொழி ஃபேஸ்புக் நீதானே.
பொன்மேனி தாராயோ ஆயிரம் நிலவேவா, ஓராயிரம் நிலவேவா.
மன்னரின் பார்க்கையிலே ஆடும் இன்பம் போலிருந்தே.
வந்து பேசினா எப்படி இருக்கும்? கண்ணா என்ன தெரியுதா? உங்களையெல்லாம் பார்க்க நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். என் ரசிகர்கள் தான் எனக்கு பலம், என்னுடைய முகநூல் நண்பர்கள் தான் எனக்கு பலம். ரொம்ப நன்றி. உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தா எங்க வீட்டு வந்தாலும் நான் அங்க வருவேன். Okay, thank you, thank you, thank you.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இது ஒரு 4வது மீட்டு. இது சாதாரண ஒரு முகநூல் சந்திப்பாக எனக்கு தெரியல. ரொம்ப பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. நம்ம தென்றல்குமார் அண்ணனும் மற்றும் அவருடைய குழுவினருக்கும் மிக்க நன்றி.
Me and you together with a love song, yeah.
உலகமே உந்தன் கையிலே, ஏழு கடல்களும் உன்னை வணங்குமே. சிகரமே நட்பின் சிகரமே, முக புத்தகமே எங்கள் இதயமே.
வந்து சூரியன் இந்தியான்னு கல்கட்டாவை சேர்ந்த ஒரு நம்மளுடைய ஃபேஸ்புக் நம்பர் ஒருத்தர் நமது இல்லம் அறக்கட்டளைக்கு செக் கொடுத்துருக்காரு. இந்த செக்கு வந்து நம்ம அவங்க அறக்கட்டளை ஆளுங்களை கூப்பிட போகிறோம், அவங்களை கூப்பிட்டு கொடுக்க போகிறோம். அந்த அறக்கட்டளை என்ன பண்ணுறாங்கன்றதை அவங்க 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 வாயாலே கேட்போம். சார் கொஞ்சம் வாங்க சார், மேலே வாங்க. அறக்கட்டளைக்காக இந்த செக்கை நாங்கள் கொடுக்குறோம்.
96 88 88 04 93. தயவு செஞ்சு எல்லாரும் இந்த நம்பரை பதிவு பண்ணிக்கோங்க. அதே ஃபேஸ்புக்கில் அவர் ஹோம் ட்ரஸ்ட்டுன்னு போட்டு, அவர் ஹோம் போட்டு கொஞ்சம் கேப் போட்டு ட்ரஸ்ட்டுன்னு போட்டாலும் நம்ம ஐடி வரும். ட்ரஸ்ட் அவர் ஹோம்னு போட்டாலும் நம்மளோட ஐடி வரும். மலேசியாவில் 15 வருஷம் முதியோர்கள் இல்லத்தில் வேலை பார்த்தேன், சம்பளத்துக்காக வேலை பார்த்தேன். நம்ம ஊருக்கு வரும்பொழுது என் கல்யாணத்துக்காக தான் 31 வயசுல தான் இங்கே வந்தேன். சிறு வயசுல நான் வெளியே கிளம்பிட்டேன். வரும்போது பார்த்தா சாலை ஓரமாக சொல்லத்தக்கன ஒன்றும் இல்லை. எப்படின்னா ஆடை இல்லாமலும் ஈ மொச்சு கொண்டும் கை கால்லாம் புழு வச்சோம். அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அது நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2-3 நாள் சாப்பிட மாட்டீங்க. இறக்கம் உள்ளவங்களாக இருந்தால் ஒரு வாரம் வரைக்கும் சாப்பிட மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப கொடுமையான விஷயங்களை அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறையா பார்த்தேன். இதை எப்படியாவது ஓச்சு ஆகணும் அப்படிங்கிறதுக்காக 2 வருஷமாக மெனக்கட்டு புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே உங்கள்கிட்ட பேஸ்புக் நண்பர்கள்ட்ட நான் பொய் சொல்ல முடியாது. இப்போ சொல்கிறத நீங்கள் 10 நிமிஷத்தில் தெரிஞ்சுக்கிருவீங்க. புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே நடக்க முடியாமல் நக்கரிச்சு கொண்டும் நடக்க முடியாமல் படுத்து கிடக்கிறவங்களும் அந்த மாவட்ட அளவில் இல்லைன்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் பேஸ்புக் நண்பர்கள் தான். ஏன்னா தமிழ்நாட்டில் இருந்து எனக்கு இந்த நண்பர்கள் யாரும் வந்து ஃபேஸ்புக்குன்னு ஒன்று இருக்குது, இது மக்களுக்கு சொல்லுங்கன்னு யாரும் எனக்கு சொல்லலை. 2 வருஷம் நான் ஒரே ஆள் கிட்டத்தட்ட ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கி எடுத்துட்டோம் விஷயத்த திரும்ப கொண்டே ரோட்டில் போட முடியாதுன்னு அடுத்த ஆள்கிட்ட சொல்லாமல் இடத்துகளை விற்று இவங்களை எல்லாம் பராமரிச்சுக்கிட்டு இருந்தேன். இத்தாலியிலேருந்து 3 லேடி டாக்டர் வந்திருந்தாங்க ஹோமை பார்க்கறதுக்காக. பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு சொன்னாங்க, நீ ஒரே ஆள் எவ்வளோ நாளைக்கு இதை பண்ண முடியும், ஃபேஸ்புக்குன்னு ஒன்று இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி உன்னோட கருத்தையும் நடக்கிற சம்பவத்தையும் நீ ஃபேஸ்புக்கில் பதிவு பண்ணு, இதை பொதுமக்கள் பார்த்துக்குவாங்க, நீ வேலையை மட்டும் பாரு, உன்னோட பணத்தை வீண் செலவு பண்ணாத, நீ வேலை மட்டும் பார்த்தாலே போதும், மற்ற நண்பர்கள் பார்த்துக்குவான்னு சொன்னாங்க. ஸோ ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. அப்போ ஒரு 15 பேர் வச்சுருந்தேன். இன்னைக்கு 50 பேர் வரைக்கும் இருக்கிறாங்க. 50 பேரையும் பார்க்கறது ஃபேஸ்புக் நண்பர்கள் மட்டுமே. 15 நாட்டில் என்னை பற்றி எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே ஒரு நாளைக்கு 3 நேரமும் வெளிநாட்டில இருந்து பணம் அனுப்புறாங்க சாப்பாடு போட சொல்லி. இன்னைக்கு காலை சாப்பாடு என்னோடது 2000 அனுப்பியிருக்கேன், மதிய சாப்பாடு என்னோடது 3000 அனுப்பியிருக்கேன்னு 30 நாளும் அவங்க தான் அனுப்புறாங்க. அதனால தான் என்னால் 50 பேரை பராமரிக்க முடியுது. கிட்டத்தட்ட மாதம் ஒன்றுக்கு 1,75,000 ரூபா வெளியிலேருந்து அனுப்பி அதன் மூலியமா சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன். ஃபேஸ்புக் நண்பர்கள் இல்லைன்னா இந்த 50 பேரும் திரும்ப சாலை ஓரத்துக்கே போயிருப்பாங்க. சாலை ஓரமாக பார்க்கவே சகிக்காம உயிர் இருக்கா இல்லையான்னு தெரியாம ஈ வச்சுக்கிட்டு எவ்வளோ பேர் கிடக்குறாங்க. ஆனால் எல்லா மாவட்டத்திலேருந்து எனக்கு ஃபோன் வருது, சார் நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன், நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன், ஒருத்தர் சாலை ஓரமாக ரொம்ப கொடூரமாக கிடக்குறாரு, அநேகமாக இறந்துருப்பாரான்னு சந்தேகமாக இருக்குது, வாங்கன்னு கூப்பிட்றாங்க. நான் சொன்னேன், இங்கே 20 பேர் தான் தங்கக்கூடிய இடத்துல பேச்சுகளை தட்ட முடியாமல் 50 பேர் வரைக்கும் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஆனால் தமிழ்நாடு அளவில் இப்படி ஒரு ட்ரஸ்ட் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இருக்கான்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியலை. ஏன்னா எல்லா மாவட்டத்தில இருந்து சாலை ஓரமாக ஆள் கிடக்குறான்னு எனக்கு ஃபோன் வருது. ஃபேஸ்புக் நண்பர்கள் இருக்கிறாங்க, தயவு செஞ்சு யாராவது ஒரு முன் வந்து மாவட்டத்துக்கு ஒரு ஆள் வாங்க, அந்த சாலைப்புறமாக இருக்கிறவங்கள, குறிப்பாக நடக்க முடியாமல் இருக்கிறவங்கள பாதுகாக்கணும்னு உங்கள் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன்.
அதே நேரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சு சாலை ஓரமாக கொடூரமாக கிடக்கிறவங்கள தூக்கி கொண்ட எந்த ட்ரஸ்ட்டு அரவணைக்குதோ அதை நேரில் போய் பார்த்து அது உண்மையில தெரிஞ்சால் அந்த ட்ரஸ்ட்டுக்கும் கை கொடுங்க. அப்போ தான் அவங்க மேற்கொண்டு இன்னும் 50 பேராக இருந்தாலும் எடுத்து பார்க்கறதுக்கு தைரியம் வரும். நான் ஒரு நிமிஷம் கூட பேச மாட்டேன். இது முக்கியமான விஷயங்கிறதுனால நான் பேச வேண்டிய சூழ்நிலையில் இருக்கேன். நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அந்தந்த மாவட்டத்தில் ஏதாவது ஒரு ட்ரஸ்ட் இருக்கான்னு முதல்ல பாருங்க. அந்த ட்ரஸ்ட்டில் சாலை ஓரமாக கொடூரமாக கிடக்கிறவங்களை எடுத்து பார்க்குறாளான்னு பார்த்து ஃபேஸ்புக் நண்பர்கள் அவங்களுக்கும் உதவி பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
யார் உடைக்க போறாங்க? ஓகே, விக்னேஷ் ஒரு பிரைஸ் தானே. நமது அன்பை நமது கைதட்டல் மூலமாக.
உதவி.
அண்ணன் வெங்கடேஷ் அவர்கள் குழுவின் சார்பாக ஒரு நினைவு பரிசு.
குளம்செட்டி குமார். கிஃப்ட் நாங்க கொடுக்கல, நீங்க செலக்ட் பண்ணீங்க.
திருநெல்வேலின்னு சொன்னாங்க, சொர்க்கம் வாங்க வந்துருவாங்க. நீங்க வந்ததுடைய உற்சாகத்தை.
கடந்த டிசம்பர் 7ஆம் தேதி இந்த பேஸ் புக் நண்பர்கள் மாநாடு என்ற ஈவெண்ட் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பித்த நாளிலிருந்து அந்த ஈவெண்ட்டும் நல்ல விறுவிறுப்போடு வந்தது. அதே போல் இங்கே நண்பர்களும் தங்களுடைய உற்சாகமாக மகிழ்ச்சியாக இதில் கலந்து கொண்டார்கள். இங்கே வருகை தந்த அனைத்து நண்பர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் சொல்ல விரும்பவில்லை, அனைத்து நண்பர்களுக்கும் எங்கள் ஆர்கனைசர் குழு சார்பாக அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
இந்த வயசுல நம்ம அண்ணன் இவ்வளோ பேர் ஒருங்கிணைச்சு இந்த அளவு பண்றாங்கன்னா இதுல வந்து வயசுக்கு வந்து ஃபேஸ்புக் வந்து எந்த தடையும் இல்லை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். மறுபடியும் ஒருங்கிணைப்பாளர் சார்பாக நாங்களும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அண்ணனுக்கு.
இந்த நிகழ்வை ஏற்படுத்திய தென்றல் அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா நான் வேலூர் மாவட்டத்தில் வந்திருக்கிறேன். ஏற்கனவே ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டேன். இந்த ஆர்வ கோளாறு தான். 66 வயசு ஆகுது எனக்கு, ரிட்டையர்டு ஹெட் மாஸ்டர். ஆனால் வயசெல்லாம் இவங்க கிட்ட ரொம்ப நன்றி. ஆகவே பாராட்டுக்கள்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம். அடுத்த பிரைஸ் எடுப்போம்.
கொடுத்தையும் கேள்வி கேட்க வேணாம், தயவுசெய்து உள்ள உண்மையிலே சொல்லிடுறோம்.
ஓகே, அடுத்து. ஓகே.
ஜோரா
ஓகே, ஜில்லுன்னு திரு, ஜில்லுன்னு திரு அவருக்கு வந்து
எல்லாம் கைதட்டுங்க கொஞ்சம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். படம் பண்ணிட்டு இருக்கீங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரொம்ப சூப்பர்.
நம்மளோட நெல்லை மாநாட்டோட தீம்.
இந்த இசை ஆல்பத்தின் முதல் சீடியை அருமை அண்ணன் கணேஷ் பிரபாகர் அவர்கள் வெளியிட கோட்டூர்புரம் பாலா அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். திரு ராகவன் அவர்கள் வெளியிட.
நன்றி. மிஸ்டர் கானா சிங் சிடி வெளியிட மிஸ்டர் சக்திவேல் சார் வாங்கிக்கோங்க. மிக்க.